பேசு செல்லம், பேசுற செல்லம், சொல்லுங்க செல்லம். வணக்கம் செல்லம், வணக்கம். பேசுறேன் செல்லம், பேசுறேன் பேசுறேன் பேசுறேன். எங்க இருக்க? இதோ இருக்கேன், வந்துட்டேன். இதோ இருக்கேன், வந்துட்டேன் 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 வந்துட்டேன். எங்க செல்லம் இருக்க? இங்கதான் செல்லம் இருக்கேன். மேக்கப் பண்ணிட்டு வரேனே, மேக்கப் பண்ணிட்டு வரேன், மேக்கப் பண்ணிட்டு வரேன்.
ஹலோ வணக்கம். ம். இருந்தாலும் நம்ம லைட்டா மேக்கப் பண்ணணும்ல. அதனால தான். ம் வாங்க வணக்கம். வணக்கம் வணக்கம். மேக்கப் பண்ணாலும் நீங்க அழகு தானே. நீங்க இருக்கட்டும் இருக்கட்டும். ஃபேஸ் காட்டு செல்லும். இந்த வந்துட்டேன் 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 வந்துட்டேன். இன்னும் படுத்தி கிடந்தேனா அப்போ நான் ஏஞ்சி வந்துட்டேன். அதனால தான் செல்லை இந்த பக்கம் திருப்பி வச்சுருந்தேன். அடி வாங்க போறீங்க பாரேன். அடி தான் வாங்க போறீங்க. தெரிஞ்சிச்சு, அடி தான் வாங்க போறீங்க. ஹாய் வணக்கம். காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? தீனதயாளன் நீங்கள் சாப்பிட்டீங்களா? நாகராஜ் நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? நான் சாப்பிட்டேன். என்ன சாப்பிட்டேன்? தேங்காய் சாதம் சாப்பிட்டேன். ம் நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? ம் சாப்பிட்டேன். தேங்காய் சாதம் சாப்பிட்டேன். தேங்காய் சாதம் பையனுக்கு அதான் செஞ்சு கொடுத்தேன், அதான் சாப்பிட்டேன்.